வணக்கம். கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு நூறு ரூபாய் நாணயம் வெளியீட்டு விழாவில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மத்திய அரசின் காலில் விழுந்து விட்டார் என்று தற்பொழுது தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் கூறியுள்ளார். கிட்டத்தட்ட கடந்த வருடம் முழுவதும் மத்திய அரசை விமர்சனம் செய்த ஸ்டாலின் அவர்கள் கலைஞர் நூற்றாண்டு விழாவை சிறப்பாக வழிநடத்த வேண்டும், நூறு ரூபாய் நாணயம் மத்திய அரசு அனுமதி கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த இரண்டு மாதங்கள் முழுவதும் மத்திய அரசிற்கு எந்த ஒரு எதிராக குரலை கொடுக்கவில்லை. சுதந்திர தின விழாவில் மூன்று ஆண்டுகள் கலந்து கொள்ளாத ஸ்டாலின் அவர்கள் ஆளுநர் தேநீர் விருந்தில் இந்த முறை கலந்து கொண்டார் என்றால் அதற்கு ஸ்டாலின் அவர்களது சுயநலம்தான் காரணம் என்பதை அண்ணாமலை அவர்கள் தெள்ளத்தெளிவாக கூறியிருக்கிறார். இன்று நடைபெறக்கூடிய கலைஞர் நூற்றாண்டு விழாவில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அனைவருக்கும் அழைப்பிதழ் கொடுத்தாலும் காங்கிரசோ அல்லது திமுகவின் கூட்டணி கட்சிகளோ இந்த விழாவில் கலந்து கொள்ளவில்லை என்றும் அறிவித்திருக்கிறார்கள். ராகுல் காந்தியோ அல்லது அவரது தங்கையோ இதில் கலந்து கொள்ள மாட்டார்கள். ஸ்டாலின் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு இடியாக இந்த செய்தி மாறியிருக்கிறது. துரைமுருகன் அவர்கள் இந்த குழுவிற்கு தலைமை வகித்த போதும் அமைச்சர்கள் இதில் பல அமைச்சர்கள் இதில் உள்வந்து விழாவை சிறப்பிக்குமாறும் தெரிவித்த போதும் கூட இந்த விழாவில் நூறு சீட்கள் பாஜகவிற்கு ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் காங்கிரசிற்கு அழைப்பிதழ் கொடுத்ததில் குறைந்த அழைப்பிதழ் கொடுத்திருப்பதாகவும் முக்கிய நபர்களுக்கு கொடுக்கப்பட்டிருப்பதால் அவர்கள் புறக்கணித்திருப்பதாகவும் அண்ணா அறிவாலயத்தில் மிகப்பெரிய அளவில் கலைஞர் அவர்கள் ஹிந்தியையும் பாஜகவையும் விரட்டி விரட்டி அடித்தது கலைஞர் பெயரையே தற்பொழுது ஹிந்தியில் பெயர் சூட்டும் விழாவாகத்தான் இது பார்க்கப்படுகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைச்சரவைக்கு இது மிகப்பெரிய ஒரு துரோகமாகத்தான் பார்க்கப்படுவதாக அரசியல் வட்டாரங்களில் செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதன வழக்கில் எப்படி மிகப்பெரிய அளவில் சர்ச்சையை பாஜகவினர்கள் வடமாநிலங்களில் ஏற்படுத்தியது தமிழகத்தில் திமுக மறந்துவிட்டதா? பாஜகவால் தான் சனாதன பிரச்சனை இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு வழக்குகள் உதயநிதி ஸ்டாலின் மீது பதிவு செய்யப்பட்டது. அதை எப்படி ஸ்டாலின் மறந்தார்? அப்படிப்பட்ட நூறு ரூபாய் காணை நாணயம் நமக்கு தேவையா? அந்த நூறு ரூபாய் நாணயத்தை வெளியிட்ட மத்திய அரசு அது புழக்கத்திற்கு விடாது. இதற்காக இந்த நூறு ரூபாய் நாணயம், இதனால் என்ன பயன் இருக்கிறது? மக்கள் மத்தியில் புழக்கத்தில் இருந்தால் அதற்கு பயன் இருக்கிறது. மக்கள் மத்தியில் புழக்கத்தில் விடாத நூறு ரூபாய் நாணயம் எதற்காக என்ற கேள்வியும் தற்பொழுது சமூக வலைதளங்களில் பரவலாக பேசப்பட்டு வருகிறது.